எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னா, நாம் வரக்கூடிய இந்த தீபாவளி நாளில் இந்த செடிகளை வீட்டில் நட்டு வைக்கும் பொழுது நமக்கு அளவில்லாத ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது என்னென்ன செடிகள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். நாம் சமீப காலமாக தீபாவளி நாள் அன்று செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, ஆன்மீக பரிகாரங்கள் என்னென்ன, பூஜைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த தீபாவளி பண்டிகைக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால், நம்மளோட இந்து பண்டிகைகளில் இந்த தீபாவளி என்பது மகாலட்சுமி கடாட்சத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகையாக பார்க்கப்படுது. மற்ற பண்டிகைகளில் இயல்பாகவே பண்டிகை அப்படின்னாலே அங்கே தெய்வத்தினுடைய அருள் இருக்கும். இருந்தாலும் இந்த தீபாவளி பண்டிகையில் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, அன்றுதான் ஏழேழு பதினான்கு லோகங்களுக்கும் செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தேவி திருப்பார்கடலிலிருந்து தோன்றிய தினமாக சொல்லப்படுகிறது சாஸ்திரங்களிலே. ஸோ அன்றைய தினம் அன்று நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே பலன் உண்டு. இன்னும் சொல்லணும்னா, அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு குளிச்சுட்டு புத்தாடை போட்டுக்கிட்டு இனிப்புகளை பரிமாறிக்கிட்டு நாம் நம்ம பட்டாசுகளை வெடிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இதுக்கு பின்னாடி சாஸ்திரங்களில் பல விஷயம் சொல்லப்படுது. என்னென்னா, பொதுவாக தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு அப்புறம்தான் செய்வோம். இப்போ தலைக்கு எண்ணெய் வச்சு நீங்கள் குளிக்கணும்னு விரும்புனீங்கன்னா சூரியன் வந்த பிறகு தான் நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். ஆனால் தீபாவளி நாளுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. சூரியோதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சு, அதாவது அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்திருச்சு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு வெந்நீரில், எப்பயுமே தலைக்கு வெந்நீர் எண்ணெய் வச்சிங்கன்னா வெந்நீரில் தான் குளிக்கணும். நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. ஏன்னா தலைக்கு எண்ணெய் வைக்கும் போது உடம்பு கூலிங் ஆகிடும். நீங்கள் அது மேலும் மேலும் வந்து அந்த கூலிங்கோடு நீங்கள் ஒரு ஒரு ஜில் வாட்டர் உடம்புல ஊற்றுனீங்கன்னா இன்னும் அது ஒரு மாதிரி சூட்டை தூக்கி விட்டுரும். அதனால் எப்பயுமே தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கும்போது அந்த கூலிங்கை பேலன்ஸ் பண்ண வெந்நீரில் தான் நீங்கள் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் குளிச்சுக்கணும். இது என்னென்னா, கங்காயில் கங்கா நதியில் ஸ்நானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
தலைக்கு எண்ணெய் வச்சு அந்த தீபாவளி நாள் அன்னைக்கு தலைக்கு நீங்கள் வெந்நீர் போட்டு குளிக்கும் பொழுது கங்கா நதியில் கங்கை தீர்த்தத்தில் புனித நீராடிய பலன் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய பாவத்தை தீர்க்க கங்கைக்கு போகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. தீபாவளி நாளில் தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு கொஞ்சம் வெந்நீரை ஊற்றுனீங்கனாவே உடம்புக்கு கங்கையில் நீராடிய பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு தாத்பரிகம். ரெண்டாவது, அந்த எண்ணெயில் சரஸ்வதி மாதாவின் அருள் இருக்குதுன்னு சொல்கிறது. நீங்கள் அந்த எண்ணெய் வைக்கிறீங்களே, அது பாருங்கள், சிறு பிள்ளைகளுக்கு தான் அதிகமாக வைப்பாங்க. பெரியவங்களும் ஊற்றிக்கலாம், பட் சின்ன பிள்ளைங்களுக்கு காலை எழுந்திரிச்சு நேரமாக தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுவேன். ஏன்னா அன்னைக்கு நாம் தீபாவளி நாள் அன்னைக்கு அந்த எண்ணெயை நாம் எடுத்து குழந்தைங்க தலையில் வைக்கும் பொழுது அது சரஸ்வதி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி அறிவு கிடைக்க அது வழிவகை செய்யும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாடை போட்டுக்கிறது. இந்த புத்தாடையில் உங்களை பிடித்த தரித்திரம், அதாவது அந்த புத்தாடை போடும்போதே அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைப்பாங்க. இப்போலாம் துணிக்காரும் மஞ்சள் வைக்கிறதில்ல. அன்றைக்கி ஒரு புது ட்ரெஸ் போட்டுக்கும். தீபாவளி நாளில் புது துணி போடுறதுங்கிறது உங்களில் உடலில் இருக்கிற தரித்திரத்தை முழுவதுமாக வெளியேற்றி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கிற ஒரு விஷயமா அது அமையும். மற்ற நாளைக்கு இல்லாத சிறப்பு இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு இருக்குது. தீபாவளி நாளைக்கு இந்த புது துணி போடுறச்சே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப், தரித்திரத்தை நீக்கி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்க வைக்கிற சக்தி அந்த புத்தாடைக்கு இருக்கு. அடுத்து பட்டாசுகளை வெடித்து கொண்டாட்டமாக இருக்கும். அன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அந்த அந்த மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த ஸ்வீட்ஸை பரிமாறிக்கிறீங்க பாருங்கள். இந்த ஸ்வீட்ஸுன்னாவே அது சுக்கிரன், இனிப்புன்னாவே சுக்கிரன், சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. ஸோ இந்த ஸ்வீட்ஸை பரிமாறிக்கும் போது தேவி மகாலட்சுமி ரொம்ப மகிழ்வடைவாங்க. உங்களை அவங்க மேலும் ஆசீர்வதிப்பாங்க. உங்களுக்கு அவங்களுடைய அருள் மென்மேலும் கிடைக்கும். ஸோ இப்படி அந்த கொண்டாட்டம் இதெல்லாம் முடிஞ்சு அந்த இறுதியில் அந்த கொண்டாட்டம், அந்த ஒரு என்ஜாய்மெண்ட், இது எல்லாமே உங்களுக்கு என்ன வருடமெல்லாம் குறைவில்லாத ஒரு சக்தியை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா அன்னைக்கு தேவி மகாலட்சுமி ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க. இத்தனையும் நீங்கள் செஞ்சு சந்தோஷமாக இருக்கிறத அன்னை பார்க்கும் பொழுது அன்னை மேலும் மகிழ்வடைந்து உங்களுடைய வீட்டில் நித்தியமாக தங்கி அருள் புரிவாள். எப்பயுமே ஒரு வீடு சுபிக்ஷமாக சந்தோஷமாக கலகலப்பாக இருந்தால் அங்கு அன்னை இருப்பாள். குடிசையாக இருந்தாலும் சரிங்க, அங்கே வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக கூழ குடிச்சிட்டு கூட அவங்க சந்தோஷமாக புலம்பாமல் நல்லா இருந்தாங்கன்னா அங்கே தேவி இருப்பாள். நீங்கள் பெரிய பணக்காரரு, மாடி மேலே மாடி கட்டி வாழ்கிறீங்க, ஆனால் ஒரு திருப்தி இல்லை, வீட்டில் சண்டை சச்சரவு, ஒரு கலகலப்பு இல்லை. இதே நான் இப்போ சொன்ன எல்லாத்தையுமே கூட செய்கிறீங்கன்னே வச்சுக்கலாம், பட் ஒரு கலகலப்பு இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. அன்னைக்கு விருந்து பரிமாறுறீங்க, சாப்பிட்றீங்க, பட் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரமாட்டா.
உங்கள் மன நிறைவுங்கிறத நீங்கள் தீர்மானிக்கிறது. மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுங்கிறது இயலாத ஒன்று. ஆனால் உங்களுடைய அந்த மன நிறைவுங்கிற விஷயத்தை நீங்கள் நீங்கள் மட்டும் ஒரு time ah I am I am okay, I am ஸ்டா I am satisfied அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு அன்னையினுடைய பரிபூரண அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லா பாருங்க, இந்த உலகத்திலே நம்ம போதும்னு சொல்கிற ஒரே பொருள் அன்னம் தான், சாப்பாடு. ஒரு கட்டத்துக்கு மேலே போதுமோ. அதனால தான் அன்னம் நம்மளுக்கு எப்படியாவது எந்த வகையாவது க கிடச்சிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம போதுங்கிற அந்த நிறைவு பெற்றாலே அன்னை மகாலட்சுமியினுடைய எல்லா ரூபம் தானே இங்கே இருக்குது. அன்னலக்ஷ்மி, தைரியலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, பாக்கியலட்சுமி நிறைய இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு லக்ஷ்மியும் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அன்னைய போதும் தாயே, நீ கொடுத்த வரைக்கும் போதும் அன்னையேன்னுன்னா அன்னை அன்னை வந்து யோசிப்பாளாம், இது என்னப்பா அது, நான் அதாவது வேணும்னு சொல்கிறவனை தான் பார்த்துருக்கேன், நான் போதுங்கிறான், இவனுக்கு இன்னும் நாம் கொடுப்போமே, எதில் பற்று இல்லையோ அதை தான் இறைவன் அள்ளி அள்ளி கொடுப்பானான். அதனால் போதுன்னு சொல்லி பழகுங்க, நிறைவாக இருப்பீங்க. இந்த தீபாவளி நாளில் அந்த மகிழ்ச்சி, இது இது எல்லாத்தையுமே செஞ்சு, நான் சொன்ன எல்லாத்தையுமே செஞ்சு ஒரு மகிழ்ச்சிங்கிற ஒரு ஒரு மன நிறைவு, அப்பா சந்தோஷமாக இருக்கும்பா, அந்த மன நிறைவு தான் உங்களுக்கு தேவி லக்ஷ்மியை வீட்டுக்கு வர வைக்கும். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லார் வீடுகளிலும் ஒரு ரோஜா பூ செடி வைங்க. ரோஜா பூ செடி, நான் இந்த ரோஜா பூவை பற்றி பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக வாஸ்து சாஸ்திரத்தில் முச்செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது இந்த அலங்காரத்துக்காக வைக்கிற இந்த சப்பாத்தி களி செடி மாதிரி இருக்கும், அதே மாதிரி அந்த முள்கள் நிறைந்த செடி, இதெல்லாம் நம்ம வைக்க மாட்டோம். அழகு என்ன தான் வந்து அது அழகாகவே இருந்தாலும் வைக்கக்கூடாதுமா. பட் வாஸ்து சாஸ்திரத்தில் ரோஜா பூவுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. எல்லார் வீடுகளிலும் ஒரு ரோஜா பூ செடி இருக்கும். ஏன்னா அந்த ரோஜா பூ செடி என்ன பண்ணுமா, வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை ரிட்டர்ன் பண்ணி விடுமா. யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கே அதை திருப்பி விடுற சக்தி இந்த ரோஜா பூக்கு இருக்கு, ரோஜா பூ செடிக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் எல்லார் வீட்லேயும் இந்த ரோஜா பூ செடியை வைங்க. கொஞ்சம் இடம் இருக்குன்னா நிலத்துல வைங்க, இல்லைன்னா தொட்டியில் வைங்க. உங்களுடைய வசதியை பொறுத்து இந்த ரோஜா பூ செடியை வைங்க. அதுவும் இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு வைக்கிறங்கிறது உங்களுக்கு இன்னும் அருமையான பலனை பெற்றுத்தரும், ஐஸ்வர்யத்தை பன்மடங்கு பெருக்கி தரும். ரெண்டாவது செம்பருத்தி பூச்செடி. இந்த செம்பருத்திங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மீகத்துக்கும் ரொம்ப நல்லது இந்த செம்பருத்தி செடி. இன்னைக்கு இந்த செம்பருத்தி வளர்க்குறதும் குறைஞ்சி போச்சு. இது ஒரு என்ன சொல்கிறது, ஏழைகளின் பூங்கிற மாதிரி. பெரிய பெரிய பணக்காரங்களாம் யாராவது செம்பருத்தி பூ எடுத்து சுவாமிக்கு வைக்கிறாங்களா? பட் செம்பருத்தி பூவில் மகாலட்சுமி இருக்கிறாங்கங்கிற விஷயம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்?
செம்பருத்தி பூ சில செடிகளில் மட்டும்தான் தாய் இருக்கிறாள். துளசியில் இருக்கா, மருதாணியில் இருக்கா, செம்பருத்தியில் இருக்கா, இந்த மாதிரி குறிப்பிட்ட சில செடிகளில் மட்டும்தான் தேவியினுடைய அந்த நித்திய வாசம் இருக்குது. வீட்டில் அனைவரையும் வீட்டில் ஒரு செம்பருத்தி பூச்செடி இருக்கணும். இன்றைக்கி அலங்காரத்துக்காக எத்தனையோ கலர்ஃபுல்லான செடிகள் வாங்கி நீங்கள் வைக்கிறீங்க. இந்த செம்பருத்தி கோல் ஒன்று உடச்சிட்டு போயிட்டு ஒரு தொட்டியில் வச்சாலே போதும். இல்லை சாதாரணமாக நிலத்துல நீங்கள் ஒரு ஓரமாக வச்சிங்கன்னா போதும், அது பாட்டு வேறு பிடிச்சி அழகாக பூ பூக்க ஆரம்பிச்சுக்கும். இந்த செம்பருத்தி பூச்செடி பூத்து குலுங்குது இல்லையா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி, அந்த பூத்து குலுங்க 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 உங்களுடைய வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஐஸ்வர்யமும் பூத்து குலுங்கும், பூத்து குலுங்கும். போதும் போதுங்கிற வரைக்கும் மகிழ்ச்சி பூத்து குலுங்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி பூச்செடியை வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளருங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பூ வந்து நல்ல பாசிட்டிவ் வைபை கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி தரும். ஒரு வீட்டில் தரித்திரம் இருக்குது, ஒரு வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது. சில பேரோட வீடுங்கள்லாம் பாருங்கள், ஏதோ ஒன்று தடை வந்துகிட்டே இருக்குதுங்க, பணம் செலவாகிட்டே இருக்குதுங்க, வீண் விரயம் ஆகிட்டே இருக்குதுங்க, என்னன்னே தெரியல, ஏதோ கண்ணார மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னா உடனே நம்ம சொல்லுவோம், ஒரு செம்பருத்தி பூச்செடி வீட்டில் வச்சு நட்டு வச்சு வளருங்க அப்படிம்போம். ஏன்னா செம்பருத்தி பூச்செடி நட்டு வச்சு வீட்டில் வச்சு வளர்க்கும் போது அந்த ஒரு கெட்ட அதிர்வலைகளால், இல்லை கண்ணேடாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் கடுமையான ஏவல் பாதிப்புகளாக கூட இருக்கலாம், அத்தனையும் பிடுங்கி எறியக்கூடிய சக்தி இந்த செம்பருத்தி பூக்கு இருக்கு, செம்பருத்தி செடிக்கு இருக்கு. இந்த செம்பருத்தி செடி எங்கெல்லாம் வளர்க்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அன்னையின் அருள் நிச்சயம் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? இது ரெண்டாவது செடி. மூணாவது துளசி. துளசி செடி வீட்டில் நட்டு வச்சு வளர்ப்பதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது பராமரிக்கணும், தீட்டுப்படாமல் பாதுகாக்கணும், கரெக்டாக பராமரி. ஏன்னா துளசி நட்டு வச்சு வளர்க்கும் போது அது வாடாமையும் பார்த்துக்கணும். துளசி வாடினால் குடும்பத்துக்கு ஆகாது, அதையும் பார்த்துக்கணும். நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, உங்கள் வீட்டில் துளசி நட்டு வச்சு வளர்க்க முடிகிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நட்டு வச்சு வளருங்க. இல்லைங்க எங்களால் அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியாதுன்னா கோயில்களில் இருக்கிற பத் இருக்குது பார்த்தீங்களா துளசி செடி, அதுக்கு போயிட்டு நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு வரலாம். தண்ணீர் ஊற்றிட்டு கும்பிட்டுட்டு வரலாம். இது ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவில் இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு ரெண்டு செடி, ரோஜா செடி, செம்பருத்தி செடி வச்சு வளருங்க. அன்னையினுடைய பரிபூரண அருளை பெற்று போதும் போதும் என்ற அளவில் பணவரவை அடைந்திடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.